அமைப்புடன் ஏற்பாடு செய்திருக்கின்றோம். இது தொழிலாளருடைய தினம், தொழிலாளருடைய பிரச்சனையை தீர்க்க வேண்டிய தினம். ஆகவே தொழிலாளருடைய பிரச்சனைகளை பேசுவதற்கு ஒரு மேடை தான் இந்த மே தினமாக இருக்கின்றது என்பதை நாங்கள் மறந்துவிடக்கூடாது. மே தினங்களிலே பல பசப்பு வார்த்தைகளை நாங்கள் கேட்டிருக்கின்றோம். இருந்த ஜனாதிபதிகள் ராஜபக்ச, ரணில் விக்ரமசிங்க, அதே போல கோட்டாபாய, அதற்கு பிறகு வந்த இந்த ஜனாதிபதியும் பல விஷயங்களை சொல்லியிருக்கின்றார் தொழிலாளர்களுக்கு. போன வருஷம் மே தினத்தில் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் ஈத்தோக்காவுடன் சேர்ந்து சொன்னார், ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் கசட் அடிச்சிருக்குது, உங்களுக்கெல்லாம் ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் கிடைக்குதுன்னு. இது வரைக்கும் ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் இல்லை. இப்பொழுதே ஜனாதிபதி என்ன சொல்றார்? நான் ஆயிரத்தி எழுநூறு ரூபாயை பத்தி பேசுறேங்கிறாரு. எப்ப பேசுவாரு, எப்ப முடிப்பாரு, எப்ப எங்களுக்கு சம்பளம் கிடைக்கும்? ஆனா அதே நேரத்துல இன்னைக்கு எங்களுடைய விஷயங்களை பார்த்துக் கொள்ளுங்கள். அரிசி என்ன விலை, மாவு என்ன விலை, தேங்காய் என்ன விலை, முட்டை என்ன விலை? இந்த தொழிலாளர்களுடைய வாழ்க்கையிலே பின்னி பிணைந்து இருப்பது இந்த முட்டை, மாசி, இந்த முட்டை, தேங்காய், அதே போல அரிசி. இது இன்று பெரும்பான்மை மக்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கின்றது. ஆனால் மலையக மக்களுக்கு ஊதியம் இல்லாத இந்த நேரத்திலே இவ்வாறான விலை அதிகரிப்பு என்பது தாங்கிக் கொள்ள முடியாத ஒரு பிரச்சனையாக இருக்கின்றது. இந்த ஜனாதிபதி இருப்போம். ஆகவே இன்னைக்கு ஜனாதிபதி சொல்றார், சொன்னார், என்னன்னு சொன்னார், talawakelle வந்து கூட்டத்தில் சொன்னார், உங்களுக்கு உங்களுக்கு தோட்ட ஏதாவது வீடுக்கு வேலைக்கு வேணும்னா talawakelle இருந்து ஒரு பிள்ளையை கூட்டிக்கிட்டு போங்க, கொழும்புல கொத்து ரொட்டி போடணும்னா ஹட்டன்ல ஒரு பொடியனை கூட்டிக்கிட்டு போங்க. இதுதான் சொன்னாரு. அன்னத்தை மாத்த போறேன்னு சொன்னார். ஒன்னும் மாத்த முடியல அவரால். இருபத்தி நாலு மணி நேரத்துல அர்ஜுன மகேந்திரனை கொண்டு வரேனாரு. இருபத்தி நாலு மணி நேரத்துல உகண்டாவில இருந்து காசு கொண்டு வரேனாரு. ராஜபக்ச கொண்டு போன காசை இது வரைக்கும் கொண்டாடல. எலக்ட்ரிசிட்டி, அதாவது மின்சார விலைய உடனே முப்பது வீதம் குறைக்கிறேனாரு, இது வரைக்கும் குறைக்கல. இன்னைக்கு பெட்ரோல் விலையை குறைச்சிருக்காரு, ஏன்னா எலெக்ஷனுக்கு ஓட்டு போடணுங்கிறதுக்காக. இதெல்லாம் ஏமாத்து வித்தை, இது எல்லாருக்கும் தெரியும். இப்ப ஜனாதிபதி சொல்றாரு, எனக்கு வாக்களிக்காத ஒரு பிரதேச சபைக்கு நான் காசு கொடுக்க மாட்டேன்னு சொல்றாரு. அவருடைய காசு தேவையில்லை. நான் பிரதேச சபை தலைவராக இருந்தேன், அரசாங்க காசை வாங்கி செலவழிக்கல, எங்களுக்கு வருகின்ற வருமானத்தை வச்சு செலவழிச்சா போதும். அந்த அளவுக்கு உள்ளூராட்சி சபைகளுடைய தலைவருக்கும் அந்த சபைக்கும் தீர்மானிக்கின்ற பொறுப்பு இருக்கின்றது. இன்னைக்கு இந்த ஏதாவது ஒரு மைய மைதான பிரச்சனை அல்லது சுடுகாடு பிரச்சனை வந்தா ஜனாதிபதி கிட்ட போய் சொல்லிக்கிட்டு இருக்க தேவையில்லை, பார்லிமெண்ட்ல பேச தேவையில்லை, அது எங்களுடைய உள்ளூராட்சி சபையிலே பேசினா போதும்.